ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் ஒரு நாள் அப்பொய்யை மக்கள் உண்மை என்று நம்பிவிடுவர் என்ற அசாத்திய நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி. முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏவும் மதசார்பற்ற ஜனதா தளத்தின் முன்னாள் கர்நாடக தலைவருமான இப்ராஹிம் 2019 நடந்த கர்நாடக சட்டசபை தேர்தலில் பாதாமி தொகுதியில் Siddaramaiah தோற்கும் நிலையில் இருந்தார். அப்போது நானும் மற்றும் சிலரும் சேர்ந்து 3000 ஓட்டுகளை விலைக்கு வாங்கினோம். அந்த தேர்தலில் 1500 ஓட்டுகள் வித்தியாசத்தில்தான் Siddaramaiah வெற்றி பெற்றார். நாங்கள் இல்லாவிட்டால் அவர் வெற்றி பெற்றிருக்கவே முடியாது என்று ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் ராஜண்ணா ஓட்டு திருட்டு குறித்து ராகுல் கூறியுள்ளதற்கு மறுப்பு தெரிவித்து பெங்களூரு மகாதேவபுரா சட்டசபை தொகுதியில் ஓட்டு திருட்டு நடந்தது உண்மைதான். லோக்சபா தேர்தலில் வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது எங்கள் காங்கிரஸ் ஆட்சியில்தான் என்று கூறியிருக்கிறார். இன்று ஓட்டு திருட்டு என்று அலறும் ராகுல் காங்கிரசார் அப்போது கண்ணை மூடிக்கொண்டு இருந்தனரா? காங்கிரசின் தில்லாலங்கடி வேலைகளை பளிச்சென்று எடுத்துச் சொன்ன காரணத்திற்காக ராஜண்ணாவை கர்நாடக அமைச்சரவையிலிருந்து டிஸ்மிஸ் செய்துள்ளனர். இந்நிலையில் உலகிற்கே திருமங்கலம் ஃபார்முலாவை அறிமுகப்படுத்திய திமுக ராகுலின் பொய்ப்பேச்சுக்கு ஜால்ரா தட்டுகிறது. ஓட்டு திருட்டு குறித்து திமுக பேசலாமா? குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் 9133 போலி வாக்காளர்கள் வாக்களித்திருப்பதாக பாஜக எம்பி AnuragThakur குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக டெல்லியில் உள்ள பாஜக தேசிய தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் போட்டியிட்டு வென்ற கொளத்தூர் தொகுதியில் 19,476 வாக்குகள் சந்தேகத்திற்கு இடமானவை என தெரிவித்தார். கொளத்தூரில் 9133 வாக்குகள் போலி வாக்குகள் என்றும் ஒரே முகவரியில் 30 வாக்காளர்கள் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டிய AnuragThakur, ஒரே வாக்குச்சாவடியில் ஒருவர் 3 முறை வாக்களித்திருப்பது தவறுதலாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு நடத்தப்பட்டதா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அவர், போலி வாக்காளர்களை காப்பதற்காகவே mkstalin, ராகுல் காந்தி, SoniyaGandhi, அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்க்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியின் SoniyaGandhi இந்திய குடியுரிமை பெறுவதற்கு முன்பே நம் நாட்டில் வாக்குரிமை பெற்றிருப்பதாக பாஜகவின் முன்னாள் மத்திய அமைச்சர் AnuragThakur கூறியிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக பாஜகவின் IT wing பொறுப்பாளர் அமித் மாளவியா தனது எக்ஸ் பக்கத்தில் ஆதாரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அமித் மாளவியா வெளியிட்டிருக்கும் பதிவில் கூறப்பட்டிருப்பதாவது: 1980ஆம் ஆண்டு சோனியா காந்தியின் பெயர் இந்திய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது.
இட்டலி குடியுரிமை பெற்றிருந்த அவர் இந்திய குடியுரிமையை பெறுவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பே வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்த்திருக்கிறார். இந்த பதிவு சட்டத்தை தெளிவாக மீறுகிறது. இந்திய குடிமகனாக இருக்க வேண்டிய ஒருவர் வாக்காளராக பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் இங்கு அப்படி நடக்கவில்லை. அதன் பிறகு 1982ஆம் ஆண்டு எழுந்த போராட்டத்தை தொடர்ந்து அவரது பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது. அடிப்படையான குடியுரிமை பெறாமல் SoniyaGandhi இன் பெயர் இருமுறை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. முதலில் 1980இல் இட்டலி குடிமகளாகவும் அதன் பிறகு 1983இல் சட்டப்பூர்வமாக இந்திய குடியுரிமை பெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பும் இது நடந்திருக்கிறது. அது அப்பட்டமான தேர்தல் முறைகேடு இல்லையா என குற்றம் சாட்டியுள்ளார். இது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.